Hi viewers, Vasantha Sekar. நான் ஒரு நம்ம நாட்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் பேச போகிறோம். அங்கே காட்டில், உத்தரப்பிரதேச காட்டில் மலைவாழ் மக்கள்லாம் வந்து இந்த விறகு பொறுக்க போனாங்க. கிராமத்து மக்கள்லாம் விறகு பொறுக்கிட்டு இருக்கும்போது குரங்கு கூட்டம், ஒரு இரநூறு முந்நூறு குரங்கு கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு உருவம் ஒன்று இருக்குது. அது கூடயே போகுது, போய் மரம்லாம் ஏறுது, ஓடுது, ஓடியாருது. தலைமுடி அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு மனித குரங்கு இருக்குமோ அப்படின்னு அந்த விறகு பொறுக்க வந்தவங்க வந்து ஒரு சந்தேகப்பட்டு நேராக அங்கே இருக்கும் வனத்துறை அதிகாரிகிட்ட போய் சொல்கிறாங்க, இது மாதிரிங்க ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு மிருகம் இருக்குது, அந்த குரங்கு கூட்டத்தில் போகுது, நாங்கள் கூட விரட்டி விரட்டி பார்த்தோம், அது விட மாட்டேங்குது, அதுவும் மரத்தில் ஏறுது, தவுது, போய்கிட்டு இருக்குது. அந்த குரங்கு என்னென்ன சேட்டை செய்யுமோ எல்லாமே செய்யுது. ஆனால் அது கொ குரங்கு கூட்டம் இல்லை, குரங்கு கிடையாது, அது ஒரு என்னன்னு தெரியல, தூரமாக இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியல அப்படின்னு போய் வனத்துறை அதிகாரத்தை சொன்னோன்னா, இது என்னடா அதிசயமாக இருக்குது, எங்கே இருக்கிறனால பள்ளியம்மானோன்னா, இல்லை நீங்கள் வாங்கன்னா அழைச்சிட்டு போய் காட்டுறாங்க. ஆமாம் இருக்குது. அவங்க பார்த்தா ஏதோ உருவம் மாதிரி, மனித உருவம் மாதிரி தான் இருக்குது, ஆனால் இது வந்து கொரில்லா அந்த மாதிரி குரங்கு குரங்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை மீட்கணும்னு சொல்லிட்டு ஒரு நூறு இரநூறு போலீஸ் போய் அதை கரெக்ட் பண்ணி அந்த வன இலாக்கா அதிகாரிகள் அந்த இதை அந்த குரங்கெல்லாம் விரட்டிட்டு அந்த பர்டிகுலர் அந்த வித்தியாசமான உருவம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி பார்த்தா அது ஒரு பொண்ணு, ஒரு ஒம்பது வயசு எட்டு வயசு மயக்கத்தக்க ஒரு பொண்ணு. தலைமுடியெல்லாம் வளர்ந்துருக்கு, கை நகைலாம் பெருசு பெருசாக இருக்குது, கால் நகைலாம் பெருசாக இருக்குது, ட்ரெஸ்ஸு போடாமல் இருக்குது அந்த பொண்ணு. அது அங்கே குரங்கு கூட்டத்தில் இருந்தது இல்லையா. ஆனால் அந்த குரங்கு என்னென்னலாம் செய்யுமோ அந்த சேட்டை ஃபுல்லாக செய்யுது. மரத்தில் ஏறுது, ஓடுது, ஒடியாருது, குரங்கு மாதிரியே அந்த பளிச்சு காட்டுது. அது மாதிரி அந்த அந்த பிள்ளை பேச தெரியலங்க, ஊமை. அந்த குரங்கு மாதிரியே அந்த சில செய்கையெல்லாம் செய்யுது. அந்த சத்தம் கூட அந்த குரங்கு மாதிரி தான் போடுது. ஆனால் பேசவே தெரில. பேசி பார்க்குறாங்க, ஒன்றும் பேசலை. அப்புறம் அழகாக அழைச்சிட்டு போய் அந்த வனத்துறை அலுவலகத்தில் உட்கார வச்சு அதுக்கு முடியெல்லாம் வெட்டிட்டு அதுக்கு ட்ரெஸ்லாம் மாட்டிட்டு பார்த்தா அழகான பொன் குழந்தைங்க. இது எப்படி சாத்தியம், இது எப்படி அந்த குரங்கு கூட்டத்துக்கு போச்சு இந்த பொண்ணு? அப்போ அங்கே அருகில் இருக்கிற கிராமங்கள்லாம் தண்டரை போட்டாங்க. இதுமாரி ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது குழந்தை காணா போச்சா எங்கேயாவது பாருங்கன்னு கேட்கும்போது ஒரு தம்பதி மட்டும் வந்தாங்க. ஆமாங்க, எங்கள் பொன் குழந்தை ஒன்று ஒரு நாலு மாதம் இருக்கும், அந்த நாலு மாதத்துல காணா போச்சு, நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், விட்டுட்டோம் அப்படின்றாங்க. நல்லா யோகப்படுத்தி சொல்லுங்கள் அப்படின்னா, ஆமாங்க என் குழந்தை தான்னா அந்த அம்மா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அந்த அந்த குரங்கு குரங்கு கூட்டத்துலேருந்துல அந்த பொண்ணு, அந்த பொண்ணுடைய முகமும் அவங்க அம்மாவுடைய முகமும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இந்த பொண்ணு அனுப்புகிறோம், ஆமாங்க இதுதாங்க என் பொண்ணு, என் மாதிரியே இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த அதிகாரிகள்லாம் மீட்டாங்க. பாருங்கள், விலங்கினாங்க குரங்கு கூட்டிகிட்டு போய் அதுக்கு சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்து எப்படிங்க வளர்த்துருக்கோம் ஒரு எட்டு வருஷம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. உண்மையிலே நடந்த சம்பவங்க இதெல்லாம். ரொம்பவும் அந்த மிருகங்கள் நம்மளோட புத்திசாலித்தனமாக இருக்குது. அதே மாதிரி அதே எண்ணத்தில் அதே சிந்தனையில் எப்படி தான் அதை அந்த அந்த பொண்ணை வந்து வளர்த்துதுன்னு அந்த குரங்கு தெரிலங்க.
எங்கேயும் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. சின்ன குழந்தைய எடுத்துகிட்டு போய் எப்படி பண்ணுச்சு? ரொம்ப ஆச்சரியமான ஆச்சரியம் இல்லை? நன்றி, வணக்கம்.